நான் எங்கே வேலைக்கு போனாலும் இந்த ஆம்பளைங்க தொல்லை தாங்க முடியல, அதுக்கு என்ன பண்ணுறது?
எங்கே வேலைக்கு போனாலும் ஆம்பளைங்க தொல்லை தாங்க முடியல அப்படின்னு யார் கேட்குறது? பெண்ணு. ஒரு பெண்ணோட கேள்வி. சரியான நேரத்தில் தான் அந்த கேள்வி கேட்குறாங்க. எங்கே வேலைக்கு போனாலும், திரும்ப சொல்கிறேன், அவங்க கேள்வி என்னென்னா, எங்கே வேலைக்கு போனாலும் அங்கேயெல்லாம் ஆண்களின் தொல்லை தாங்க முடியவில்லை என்பது ஒரு பெண்ணோட கேள்வியாக இருக்கிறது. இது இந்த சீசனில் இப்போ நிறைய நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயமாக, பிரபலமாக இருக்கிற ஒரு சமாச்சாரமாக இருக்கிறது. அதாவது சினிமா துறையில் முக்கியமாக இப்போ மலையாள திரைப்பட உலகில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது உங்களோட இந்த மாதிரியான கேள்வி தாங்க. முதல்ல ஒன்று சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. சுபாவம்னு ஒன்று இருக்குது, மனுஷனோட சுபாவம். அந்த சுபாவத்துக்கு தக்கபடியான தொழிலை நம்ம தேர்ந்தெடுக்கணும். உதாரணத்துக்கு அரசியலுக்கு ஒரு சுபாவம் இருக்குது, ஆன்மீகத்துக்கு ஒரு சுபாவம் இருக்குது, சினிமா துறைக்கு ஒரு சுபாவம் இருக்குது, வக்கீல் துறைக்கு ஒரு சுபாவம் இருக்குது, இராணுவத்துக்கு போனோன்னா அதுக்கு ஒரு சுபாவம் வேணும். இந்த சுபாவம் பொருந்தாத இடங்கள வேலை செய்ய முடியாதுங்கிறது ஒன்று தெரிஞ்சுக்குங்க. சுபாவம் பொருந்தணும், ஆட்டிடியூட்னு கூட சொல்லிக்கலாம் சுபாவத்தை. இந்தந்த துறைக்கு இதுதான் அப்படின்னு. சினிமாவில் அதாவது அண்ணாமலை ஐபிஎஸ் இருந்தார், அவர் வந்து போலீஸில் இருந்தார். அவருக்கு அந்த சுபாவம் பொருந்தலைங்க. போலீஸ்காரனுக்கான சுபாவம் அவர்கிட்ட இல்லை. 9 வருஷத்தில் அவர் வந்து அதை ஏற கட்டிட்டு வந்துட்டார். வந்துட்டு சோசியல் சர்வீஸ் பண்ணுறேன்னு பண்ணார். அப்புறம் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். ஸோ அவர் பக்கா அரசியல்வாதிக்கான சுபாவம் கொண்டவராக இருக்கிறார். அரசியல்வாதிக்கான சுபாவம் கொண்டவருக்கு இராணுவத்தில் இது காவல்துறையில் இருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு பல போலீஸ் அதிகாரிகள்லாம் பெரிய பெரிய படங்கள்லாம் இருக்குது, பார்த்துருக்குறீங்க நீங்கள் எல்லாம். அதை பேரை சொன்னால் கூட தெரியும் உங்களுக்கு அந்த படம் பேரெல்லாம். நிறைய காவல் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள்லாம் தன்னோட காவல்துறை வேலையெல்லாம் விட்டுட்டு போய் சினிமாவுக்கு போயிருக்கிறாங்க, சினிமாவில் போய் சேர்ந்துருக்குறாங்க. அங்கேயும் போய் போலீஸ்கார உத்தியோகம் பார்த்துருக்குறாங்க. இதுவும் உண்டு. ஆக ஒரு ஒரு துறைக்கு தகுந்த சுபாவம் இருக்கணும். நான் ஜோசியர்னால் என் ஜோசியருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சில சுபாவம் இருக்கணும் நம்மக்கிட்ட. அந்த சுபாவம் எழுதுனா நடை, உடை, பாவனை, சொல்லு, செயல் இவையெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு சுபாவம். ஒருத்தரோட நட, உடை, பாவனை, சொல்லு, செயல் இவையெல்லாம் சேர்ந்ததே ஒருவரோட சுபாவமாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு சொல்லை வச்சு நாங்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களால் முடியும்.
மற்றவங்களால் கூட முடியுமானா முடியும், அனுபவம் தான் காரணம். எங்களால் முடியும். ஒரு சுபாவம் ஒரு சொல்ல வச்சு கூட கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அதான் வெளிப்பாடு. ஒரு மனுஷனோட நடை, உடை, பாவனை, சொல்லு, செயல், இதை வச்சு தான் ஒருத்தரோட சுபாவத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எங்கெல்லாம் நான் வேலைக்கு போனாலும் அங்கெல்லாம் அப்படின்றீங்க. எங்கெல்லாம் வேலைக்கு போனாலும் அங்கெல்லாம் ஆண்களோட தொல்லை தாங்கலன்றீங்க. எங்கெல்லாம் அப்படின்ற வார்த்தை வந்து நீங்கள் பல இடத்துல வேலைக்கு போயிருக்கிறேன்னு காட்டுது, பல இடத்துல ஒரே பிரச்சனையை நீங்கள் வந்து சந்திச்சிருக்கிறீங்கன்னு காட்டுது. இதை தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அது பல இடத்துலனாக்கா எப்போவுமே உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு அர்த்தமாயிடும். ஒரே இடமா இருந்தால் பரவாயில்ல. நான் ஒரு இடத்துக்கு போனேன், அங்கே சரியில்லைன்னா அந்த ஆள் சரியில்லாமல் கூட போயிருக்கலாம், தப்பு, அந்த இடம் சரியில்லைன்னு ஒத்துக்கலாம். இன்னொரு இடத்துக்கு போனேன், அந்த இடத்துக்கு அங்கேயும் பிரச்சனை வருதுன்னா சரி அவரும் சரியில்லைன்னு. 3க்கும் மேற்பட்ட இடங்கள்லாம் போகிற இடங்களெல்லாம் இப்படி தான் இருக்குது அப்படின்னாக்கா அந்த இடங்கள்லாம் இல்லை, உங்கள் மேலே தான் குறை இருக்குதுன்னு அர்த்தமாயிடும். குறை உங்கள் மேலே இருக்கலாம். இப்போது நேர்கொண்ட பார்வை அப்படின்னு ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன், அஜித். அதில் பார்த்தீங்கன்னா வில்லனாக நடித்த ஒரு சாரா, அதில் வில்லன்லாம் பெரிய வில்லன் கிடையாது, அது நெகட்டிவ் கேரக்டர் பண்ணக்கூடிய ஒரு பையன் கோர்ட்டில் குற்றவாளி கூண்டில் நிற்பான். அவங்கக்கிட்ட வக்கீலாக இருக்கிற அஜித்தெல்லாம் கேள்வி கேட்கும்போது அவனோட பதில் என்னவா வரும்னா, ஒரு பெண் ஈசிஆர் பக்கம் இருக்கிற ஒரு பங்களாவில் பார்ட்டிக்கு வராங்களாம், அங்கே ரெசார்ட்டில் பார்ட்டிக்கு வராங்க, தண்ணி அடிக்கிறாங்க, ஏ ஜோக்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க, தனியாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது எல்லாத்துக்கும் இவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டானான். அது பேர் இன்ட்டுன்னு சொல்கிறான் அவன். இதாங்க இன்ட்டுன்னு. இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டா, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணால், இந்த மாதிரி நடந்துக்கிட்டா, இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் அவங்க இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு அவனாக நினச்சிக்கிறேன்னு சொல்லுவான். இவங்க இப்படி தான்றதுக்கு அடையாளம் அவங்களோட நட, உட, பாவனை, சொல்லு, செயலுன்றது அத்தனையும் அந்த இடத்துல அந்த அந்த சினிமா டைலாக்ல நீங்கள் கவனிக்கலாம். அது அப்போ நம்மளோட நட, உட, பாவனை, சொல்லு, செயல், இடம், பொருள், ஏவல் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குமே ஆனால் யாருமே உங்ககிட்ட நெருங்க மாட்டாங்க, அவ்வளோ தைரியம் வராது. அப்படி நெருங்குறவன்று வெகு சிலர், வெகு சிலர். அதாவது இந்த உலகம் வந்து 3 வகையான மக்களை கொண்டது. சத், ரஜஸ், தமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 வகையான குணங்களை கொண்டவங்க. குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிக நாடி மிக்க கொள்ளன்னு சொல்வார் திருவள்ளுவர். சத் குணம் அப்படின்னா யோக்கியமான குணம்னு அர்த்தம். அந்த மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னா 10% வச்சுக்கோங்க. யோகியமான குணம் உள்ளவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க? 10% வச்சுக்கோங்க.
தமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் உள்ளவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா, கீழ்நிலையான புத்தி கொண்டவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா 10% வச்சுக்கோங்க. மோசமானவங்க. இந்த ரெண்டுமே ஒரே அளவு இருக்கும். யோகியன் எவ்வளோ இருக்கானோ அதே அளவில் அயோக்கியனும் இருப்பான்னு அர்த்தம். மீதி இருக்கிற 80% பீப்புள் எப்படி இருப்பாங்க? மீதி 80% இருக்கிறவங்க சராசரி பீப்புளுங்க. நீங்கள் இப்போ பொருளாதார ரீதியாக இருந்தாலும் டாப் 10ல் 10%, அப்புறம் போகிற அப்படின்ற மாதிரி ஒரு 10%, மீதி 80% இந்த மிடில் அப்படிங்கிறவங்க தான். அதுலேயும் 3 வகையெல்லாம் இருக்கும். Lower middle, middle, upper middle அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ ஆக சராசரி மனிதர்கள் தான் உலகத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப கேவலமானவங்க அல்ல ரொம்ப மோசமானவங்க, ரொம்ப அரக்கத்தனமானவங்கன்றவங்க தான் அவங்களாம் தான் அபூர்வமானவங்க தான். அதெல்லாம் வந்து ரேர். இப்போ வந்து வெஸ்ட் பெங்காலில் ஒரு கேஸ் நடந்தது. அதெல்லாம் நான் சொல்கிறேன், அந்த 10% கேவலமான குணங்கள் கொண்ட மிருகங்கள்னு சொல்லி அர்த்தம். அதுதான் சரியான பாதுகாப்பு நம்மளே ஏற்படுத்திக்கணும். நம்மளோட சூழ்நிலையும் சரியான பாதுகாப்போடு இருக்கணுங்கிறது அவசியம். அந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத காலத்தில் காந்தியே சொல்லுவார், எப்போ வந்து ஒரு பெண் ராத்திரி 12 மணிக்கு தனியாக போயிட்டு வராங்களோ அப்போ தான் சுதந்திரம் அடைஞ்சதாக அர்த்தம்னு சொல்லுவார். அந்த மாதிரியான சுதந்திரம் கிடைக்கவே போகிறது கிடையாதுன்னு அர்த்தம். இப்போ கிடச்சிச்சானாக்கா இப்போ கிடைக்காது. ஏன்னா நான் சொல்கிற அந்த மோசமான பீப்புள் ஒரு 10% பேர் சுற்றிட்டு தான் இருப்பானுங்க, இருக்க தான் செய்வாங்க. அல்லது இந்த மோசத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மிடில்ன்றதில் 80% இருக்கிறவங்கள ஒருத்தன் என்ன பண்ணுவான்னா, அவன் சந்தர்ப்பத்துக்காக காத்துன்னு இருப்பான். அப்போது அவன் வந்து என்ன பண்ணுவான், இந்த மாதிரியான சூழ்நிலையில் அவன் கெட்டவனாக மாறிடுவான், மோசமானவனாக மாறி போயிடுவான். அதனால் நம்மளோட இடம் பொருள் யாவல்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் சரியான சமயம் வச்சுக்கணும். ரெண்டாவதாக நம்மளுடைய சுய கேரக்டர், சுபாவம், நடை, உடை, பாவனை, சொல்லு, செயல் இவைகள் தெளிவாக நல்லா இருக்கணும். தெளிவாக நல்லா இருக்கணும், குழப்பம் இல்லாமல் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் யாருமே தப்பு பண்ண மாட்டாங்க. யாரும் வந்து நேரடியாக அந்த 10% பீப்புளை தவிர வேறு யாருமே, மோசமான 10% பீப்புளை தவிர வேறு யாருமே வந்து உங்ககிட்ட தப்பாக நடந்துக்க மாட்டாங்கிறது நான் உறுதியாக சொல்ல முடியும். இது ஒருத்தருடைய கேரக்டர், உலகத்தில் இருக்கிற மக்கள் பற்றியெல்லாம் சொல்லிட்டேன். அப்போ நம்ம துறையை பற்றி சொல்கிறோம். சினிமா துறைங்கிறது கண்ணம்பா காலத்திலேருந்து உண்மை இல்லை, அதுக்கும் முன்னாடி சினிமா கண்டுபிடிச்ச காலத்தில் இருந்தே வெக்கம், மானம், சூடு, சொரணை, வேறு ஏதோ இருக்குதோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி துறைக்கு போகிறதே கிடையாது பெண்கள்லாம்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியான துணிச்சலை கொண்டவங்க தான், அல்லது எக்ஸ்ட்ராடினரியான கேரக்டர் பற்றி கவலை இல்லாதவங்க தான் அதெல்லாம் அந்த துறைக்கெல்லாம் போவாங்கன்றது தான் யதார்த்தம். யாருமே சொல்ல மாட்டாங்க, தைரியம் வராது. யதார்த்தத்தை நீங்கள் தெரிஞ்சு தான் ஆகணும். ஆக நம்ம தேர்ந்தெடுக்கிற பாதை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட பயணம் நிம்மதியாக இருக்குமா இல்லையான்னு சொல்லலாம். காட்டுப்பாதையை தேர்ந்தெடுத்தது யாரோட தப்பு? காட்டுப்பாதையை தேர்ந்தெடுத்துட்டு அதில் போய்கிட்டு, இது வந்து சினிமாவை பற்றி சொல்கிறேன்னு வச்சுக்கேன். காட்டுப்பாதையை தேர்ந்தெடுத்துட்டு அந்த பாதையில் நீங்கள் போகும்போது மிருகங்கள்லாம் வந்து நம்மளை வந்து தாக்குதுன்னு சொன்னாக்கா பொது அறிவு உள்ளவன் சொல்ல மாட்டான். நம்ம தேர்ந்தெடுத்த பாதை அப்படி தான். நீங்கள் எதிர்பார்ப்போடு தான் போகணும். நாம் போகிறது காட்டுப்பாதை, இந்த பாதையில் இந்த மாதிரியான மிருகங்கள்லாம், கொடூரமான மிருகங்கள்லாம் இருக்க தான் செய்யும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரியாமல் நான் அந்த பாதை ரொம்ப மோசமாக இருக்குது, அங்கே அந்த மிருகம் வருது, இந்த மிருகம் வருதுன்னா உங்களை யார் அந்த பாதைக்கு போக சொன்னது? சினிமா துறை போன்ற துறை யார் உங்களை தேர்ந்தெடுக்க சொன்னது? யார் உங்களுக்கு அந்த மோகத்தை வந்து ஆட்டி படைச்சது? அந்த மோகம் எதுக்கு வருது? பெண்கள் மாயையில் சிக்கியவர்கள். நீங்கள் பாருங்கள், ஞானம் மிகுந்த ஞானிகள் எல்லாம் ஆண்களா பெண்களான்னு நீங்கள் பாருங்கள். 63 நாயன்மார்கள். ஆண்களில் எத்தனை பேர்னா 60 பேர், 3 பேர் பெண். 12 ஆழ்வார்கள், ஒரே ஒரு பெண்ணு, மீதி 11 பேர் ஆண்கள். நவகோடி சித்தர்கள், 18 சித்தர்கள், இதிலெல்லாம் பெண்கள் வரல. பெண்பால் புலவர் ஔவையார் மாதிரி ஒரு சிலர் தான், மீதி பேர் இல்லை. ஏன் இல்லை? இவங்கெல்லாம் ஞானம் அடைய முடியல, பெண்களால் ஞானம் அடைய முடியல. காரணம் என்ன? மாயையிலே மாயா பிறப்புன்னு அர்த்தம். ஆசை, மோகம் போன்ற மாயா இன்பம், இன்பமே இல்லாத ஒன்றை இன்பமாக நினைக்கக்கூடியவர்கள் பெண்கள்னு அர்த்தம். இன்பங்கள் 3: மாயை இன்பம், சிற்றின்பம், பேரின்பம்னு. சிற்றின்பம் சராசரிக்குரியது, பேரின்பம் ஆன்மாவை உணர்ந்தவனுக்குரியது. மாயா இன்பம்ங்கிறது சராசரிக்கும் கீழே இருக்கக்கூடியது. உடல் சார்ந்த இன்பங்கள் எல்லாம் சிற்றின்பங்க. பசி, தாகம், தூக்கம், துணை, இது இந்த மாதிரியான இன்பங்கள் எல்லாம் வந்து உடல் சார்ந்தது. இங்கே ஒரு board, mind body soul, mind body soul. Body சார்ந்த இன்பங்களுக்கு பேர் சிற்றின்பம், ஆத்மா சார்ந்த இன்பங்களுக்கு பேர் பேரின்பம்.
அது இன்பமே இல்லை, இன்பமாக நினைக்கிறது, ஃபீல், ஜஸ்ட் எ ஃபீல் அப்படின்னு சொல்லக்கூடியது மாயை. அது மனசு சார்ந்தது. அந்த இன்பத்தில் மூழ்கி கிடக்கிறவங்க பேர் பெண்கள்னு பேர். அதனால் மனுஸ்ருதி போன்ற நூல்கள்லாம் பெண்களுக்கு அவ்வளோ சுதந்திரமே கொடுக்கல. ஏன்னா இவங்க மாயையில் சிக்கினா அவங்களால வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு அவ்வளோ சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை. மனுஸ்ருதி மட்டும் கிடையாது, குரான்லேயும் கொடுக்கல, இஸ்லாமிய மதத்துலேயும் முழு சுதந்திரம் பெண்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லை, இன்னும் பல மதங்கள்லேயும் அப்படித்தான். ஆக இது உலக பொதுமறை ஆகி போய்விட்டது. பெண்கள் மாயையில் ஈஸியாக சிக்கிடுவாங்கன்றது, ஈஸியாக ஏமாந்துருவாங்கன்றது, மாயையில் சிக்கிடுவாங்கன்னு உலகத்தில் ஈஸியாக இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வேணும். இது ஒரு பொக்கிஷம், பெண் என்பது ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை கண்ட நாய்கிட்ட போய் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுனால தான் வீட்டில் வச்சு பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அது பாதுகாப்பு. அதை போய் சிறைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பெண் விடுதலை பேசுகிறவங்களாம் என்ன நினைப்பாங்க, இவங்களை வந்து சிறையில் தள்ளிட்டாங்க. சிறையில் தள்ளலை, வெளியே இருக்கிற ஆண்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் விட்டாங்க. நீங்கள் ரொம்ப பதுமை, ஒரு தங்க பதுமை, உங்களுக்கான பாதுகாப்பு வேணும்னு தான் எப்போவுமே எங்கே வெளியே போனாலும் ஒரு ஆணோட துணையோடு அனுப்புனாங்க. ஒரு அண்ணன், ஒரு அப்பா, ஒரு தம்பி, ஒரு தாத்தா, ஏதோ ஒரு ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளைன்னு ஒரு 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 ஆண் பிள்ளையோடு அனுப்பி வச்சாங்க. இதெல்லாம் ஒரு பாதுகாப்பு. ஆக நீங்கள் சினிமாவை தேர்ந்தெடுத்தது அது ஒரு காட்டுப்பாதை. மிருகங்கள் நடமாடும் என்பது பொது அறிவு. அந்த பாதையை நமக்கு என்ன வேலை? நீங்களாக தேர்ந்தெடுத்தீங்க. வேறு நல்ல பாதை இருக்கும்போது எதுக்கு அந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும்? அப்படி தேர்ந்தெடுத்து விற்றுட்டு இது மாதிரி ஒரு ஒரு துறையிலும் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒவ்வொரு துறையிலும் இருக்குது. இது மாதிரி இல்லாத பிரச்சனைகள் இல்லை. திரைத்துறை மட்டும் இல்லை, அரசியல், ஆன்மீகம், காவல்துறை, இராணுவம், எல்லா துறையும் அந்த துறையிலெல்லாம் தனித்தனி சுபாவம் இருக்குது. அந்த சுபாவத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் போயிருக்கணும். சினிமாவை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுபாவம் இருந்தால் தான் போயிருக்கணும். நீங்கள் அந்த உங்களோட சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரியான துறையை தேர்ந்தெடுக்காமல் மாறி தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் குத்துது குடையுதுனாக்கா அது நியாயமாக இருக்காது, முட்டாள்தனமானது. நகை கடைக்கு போனால் நகை வாங்கலாம், துணி கடைக்கு போகலாம் துணி வாங்கலாம், மளிகை கடைக்கு போனால் மளிகை வாங்கலாம். மாறி போயிட்டு நான் இதை வாங்க தான் வந்தேன், அதை வாங்க தான் வந்தேன்னாக்கா சிரிப்பாங்க. அதனால் சினிமா துறையில் இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. எது ஒழுக்கத்தை சுத்தமாக எதிர்பார்க்கக்கூடாது. அந்த துறைக்கு போயாச்சுனாக்கா என்ன வேணாலும் நடக்கும். எல்லாத்துக்கும் துணிச்சல் இருந்தால் தான் போகணும், எல்லாத்துக்கும் தயாராக இருந்தால் தான் போகணும். அதனால தான் சினிமாவில் துறைக்கு போகிறவங்கள அண்ணாந்து பார்ப்பாங்கள ஒழிய, செலிப்ரிட்டியாக இருந்தால் அவங்களோட ஃபோட்டோ எடுத்து கூட விரும்புவாங்கள ஒழிய, ஆனால் பல பேர் வந்து பொண்ணு எடுக்க கூட மாட்டாங்க.
அப்படிதான் நீங்கள் பாருங்கள், யாரெல்லாம் யாருக்கெல்லாம் பொண்ணு எடுத்துக்கிறாங்க. ஒரு சினிமா ஒரு ஒரு பெரிய பணக்காரன், அரசியல்வாதி, இவங்கெல்லாம் சினிமாவில் நடிகைங்களை போய் பொண்ணு எடுக்கிறாங்களா? ஆனால் சினிமா நடிகைங்களாம் எங்கே போய் எடுப்பாங்கன்னாக்கா பெரிய பெரிய தொழிலதிபரை போய் பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸ்ரீதேவிக்கு எந்த மாதிரி ஒரு அவன் இருக்கிறாங்க அந்த துறையை சார்ந்த, அல்லது இந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்லேருந்து பெரிய பெரிய ஆளுங்களாக போய் சராசரிங்களெல்லாம் போய் பண்ணுறதில்ல. அபூர்வம்தான். அபூர்வமாக தான் டைரக்டரு நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நடிகர் டைரக்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரே துறையில் இருக்கிறவங்களெல்லாம் காதல் ஏற்பட்டு அந்த மாதிரிலாம் ஆகிறது உண்டு. காதலால் வரும். காதல் இல்லாமல் பார்க்குறது இருந்தால் எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு பார்த்துக்குங்க. வெளியே வெளியே தான் எடுப்பாங்க, இந்த துறையில் எடுத்துக்க மாட்டாங்க. ஆக உங்களுடைய இப்போ இது பொதுவான விஷயத்தெலாம் சொல்லிட்டேன். உங்களுடைய தனிப்பட்ட கேள்விக்கு நான் போகிற இடம்லாம் ஆண்களால் தொல்லைன்னு ஆண்கள் மேலே நீங்கள் பழி சுமத்துறீங்க. Don't blame others. அடுத்தவங்களை நீங்கள் குறை சொல்லாதீங்க. உங்களை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ஒரு வார்த்தையிலே நான் கண்டுபிடிச்சிட்டேன். போகிற இடமெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லா இடத்துலையும் குறை இருக்குதா சொன்னீங்கன்னா உங்கள் மேலே தான் குறை இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் உங்களோட நடை, உடை, பாவனை, சொல்லு, செயல், இது மட்டும் இல்லாமல் இடம், பொருள், ஏவல் இவைகளெல்லாம் சரியாக இருக்கிறீங்களான்னு நீங்கள் உங்களை செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட அபிப்பிராயம் மாறும். இந்த மாதிரி நீங்கள் குறை சொல்ல மாட்டீங்க. நன்றி, வணக்கம்.